அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். என்ன நேர்ந்தது என்பதை என்னிடம் உரைப்பாய் அம்மா என்று பரதன் தாயிடம் கேட்டான். பாடல் எண் 786. மன்னருக்கும் துன்பமுமோ மனம் குறையால் வெந்ததுவோ, சன்னலை போல் அன்பை மூடும் சாத்திரமும் வந்ததுவோ, இன்னல் இடர் பந்தி வைத்தே இன்ப அறம் நைந்ததுவோ, பின்னர் என்ன காரணமோ பேசுவாய் நின் மைந்து முன்னே. இதுவே 786வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னருக்கும் துன்பமுமோ மனம் குறையால் வெந்ததுவோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, நம்முடைய தந்தைக்கும் தனிப்பட்ட முறையிலே ஏதேனும் தீர்க்க முடியாத துன்பம் நேர்ந்ததோ, அவ்வாறு துன்பம் தீர்க்க முடியாமல் தொடர்ந்ததால் அவருடைய மனத்திலே மனக்குறை ஏற்பட்டு அந்த மனக்குறையால் அவருடைய மனமே வெந்து வேதனைப்பட்டதோ, சன்னலை போல் அன்பை மூடும் சாத்திரமும் வந்ததுவோ. ஒரு அறையிலே சன்னல் வைப்பதன் மூலம் அந்த அறையினுள்ளே வெளிக்காற்று பரிமாற்றம் நிகழ்வதற்கு ஒரு அறையிலே சன்னல் வைப்பதன் மூலம் அந்த அறையின் உள்ளே இருக்கக்கூடிய காற்று வெளியே செல்வதற்கும் வெளியே இருக்கக்கூடிய காற்று உள்ளே நுழைவதற்கும், அதாவது காற்று பரிமாற்றம் நிகழ்வதற்கு அந்த சன்னல் உதவுகிறது. அந்த சன்னலை மூடிவிட்டால் உள்ளே இருக்க காற்று வெளியே போகாது, வெளியே இருக்கக்கூடிய காற்றும் உள்ளே வராது. அவ்வாறு காற்று பரிமாற்றத்தை சன்னலை வைத்து மூடுவதைப் போலவே சமூகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பிரிவை சார்ந்தவர்கள் அந்த பிரிவை சார்ந்தவர்களிடம் மட்டுமே அன்பு பரிமாற்றம் செய்ய முடியும் என்றும், பிற பிரிவினருடன் அவர்கள் அன்பு பரிமாற்றம் செய்யவே முடியாது என்றும் கூறுவதைப் போல சாத்திரங்கள் ஏதும் நம்முடைய நாட்டிலே வந்துவிட்டதோ, அவ்வாறு சாத்திரங்கள் வந்து அன்பினை மக்களுடைய பல்வேறு பிரிவினர்கள் இடையே மூடிக்கொள்வதற்கும் அன்பையும் மூடுவதற்கும் சாத்திரங்கள் வந்துவிட்டதோ, அவ்வாறு சாத்திரங்கள் வந்த காரணத்தால் மக்களிடையே அன்பற்று போவதற்கும் அதுவே காரணமாய் அமைந்து விட்டதோ, அதனால் இன்னல் இடர் பந்தி வைத்தே இன்ப அறம் நைந்ததுவோ. இன்னல் என்னும் துன்பமானது இடர் பந்தியை வைத்த காரணத்தால் மக்கள் அந்த இடரையே, அந்த துன்பத்தையே பந்தி என்னும் உணவாக அவர்கள் உண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதோ, அந்த சூழ்நிலையால் மக்களிடையே இன்பம் விளைவிக்கக்கூடிய இன்ப அறமானது நைந்து நலிந்து நசுங்கி காணாமல் போய்விட்டதோ.
இவ்வாறெல்லாம் துன்பங்கள் நிகழ்ந்ததால் நம்முடைய தந்தை இதையெல்லாம் பார்த்து வேதனைப்பட்டாரோ? பின்னர் என்ன காரணமோ பேசுவாய் நின் மைந்து முன்னே. அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் உண்டோ, அதனால் தான் நம்முடைய தந்தையை இன்னும் காண முடியாமல் இருக்கிறதோ, அவர் இங்கே இல்லாமல் இருக்கிறாரோ? அப்படி இருந்தால் அந்த காரணத்தை என்னிடம் சொல்லுவாய் என்னுடைய தாயே, உன்னுடைய மகனாகிய என்னிடம் அந்த காரணத்தை சொல்லுவாய் என் தாயே என்று பரதன் தன்னுடைய தாயிடத்தில் பேசினான். இதுவே 786வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 787வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன்னே தொடர்ந்து வழங்கி வருகிறேன். இந்த புதிய Ramayana காவியத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த காவியத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.